உன்னோட பஸ் பாஸ் இல்லை, ஏன் இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? முதல்ல இது எப்படிப்பட்ட இடம்னு தெரியுமா உனக்கு? பூஜாவாலேயே நம்மளை உள்ளே கூட்டிகிட்டு போக முடியல, இதில் நீ போய் எதையோ எடுத்து நீட்டிகிட்டு இருக்க. எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று கிண்டலாக கேட்டான். உன்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னு வெளிப்படையாக சொன்னால் அதை உன்னால் தாங்கிக்க முடியாது. இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிற? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க, எதுவும் நடக்கலை. ஸோ இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நான் முயற்சி பண்ணுறேன். எப்படியோ நமக்கு ஒரு ஸ்பெஷல் ரூம் கிடைச்சா நல்லது தானே? ஹரிஷ் அலட்சியமாக பதில் சொன்னான். இப்போ நீ என்ன சொல்ல வர? எங்களால் முடியாதது உன்னால் முடியும்னு சொல்கிறியா? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா? முதல்ல கொஞ்சம் நகர்ந்து நிற்கிறியா? உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக வருது என்று வைபவ் வாய்க்கு வந்ததை பேச ஹரிஷுக்கு சுறுசுறு என்று கோபம் ஏறியது. அதற்கேற்றவாறு அந்த வைபவின் அல்லக்கைகளும் ஹரிஷை கேலி செய்ய திரும்பி அவர்கள் மூவரையும் ஒரு முறை முறைத்த ஹரிஷ், அப்படின்னா நான் கொடுத்த கார்டை நீங்கள் பஸ் பாஸ்ன்னு நினைக்கிறீங்க அப்படிதானே? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஒன்றும் நீங்கள் கஷ்டப்பட்டு இங்கே சாப்பிட வேண்டாம், நான் என்னோட கார்டை திரும்ப வாங்கிக்கிறேன் என்று அவர்கள் முகத்தில் அடித்தது போல பதில் சொன்னவன் அந்த கார்டை திரும்ப பெறுவதற்காக கை நீட்டினான். சரி சரி, எப்படியோ அந்த கார்டை வெளியில் எடுத்துட்ட, அது என்னன்னு தான் பார்த்துருவோமே. வைபவ் போனால் போகிறது என்பது போல கூறினான். ஹரிஷை முட்டாளாக காண்பிக்கும் இந்த வாய்ப்பை அவன் நழுவ விட விரும்பவில்லை. இவங்க உன்னோட கார்டை பார்த்துட்டு என்னதான் சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்குவோமே நக்கலாக கூறிய வைபவ் ஹரிஷ் அவமானப்பட போகும் காட்சிக்காக காத்திருந்தான். அதே நேரத்தில் அவனுடைய கார்டை வாங்கிய ஹோட்டல் ஸ்டாஃப் நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தார். அவர் வேகமாக அங்கிருந்த மற்றொரு நபரிடம் அந்த கார்டை காண்பிக்க அவருடைய முகத்திலும் அதே அதிர்ச்சி தெரிந்தது. ஹரிஷின் கார்டை கையில் வைத்துக் கொண்டிருந்த ஸ்டாஃப் கார்டையும் ஹரிஷையும் மாறி மாறி பார்த்தார். அவனுடைய ட்ரைனிங் பீரியடின் போது அந்த ஹோட்டலின் சுப்ரீம் VIP card எப்படி இருக்கும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் இதுவரை அதை யாரும் பயன்படுத்தி அவன் பார்த்ததில்லை. அதே கார்டைத்தான் ஹரிஷ் இப்போது அவர்களிடம் தந்திருந்தான். இந்தியா முழுவதும் மொத்தமே 10 பேருக்குத்தான் அந்த கார்டை வழங்கியிருப்பதாகவும் அவர்கள் இந்த ஹோட்டலின் மோஸ்ட் பிரஸ்டீஜியஸ் வாடிக்கையாளர்கள் என்றும் தீபக் அவர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தான். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் ஸ்டாஃபின் முகத்தை பார்த்து அவரிடம் தெரிந்த ரியாக்ஷனுக்கு காரணம் புரியாமல் குழம்பினார்கள். அப்போது ஹரிஷை மிகவும் மரியாதையுடன் பார்த்த அந்த ஸ்டாஃப், சார் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த கார்டு நிஜமாவே உங்களோட தானா என்று தயக்கத்துடன் கேட்டார். என்னாச்சு? தீபக் தான் எனக்கு இந்த கார்டை கொடுத்தாரு, இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? முகத்தை சுழித்து கொண்டு ஹரீஷ் கேட்க ஆப்போசிட்டில் இருந்த ஸ்டாஃப் வேகமாக மேஜையை சுற்றி கொண்டு அவனிடம் வந்து கார்டை அவனிடம் திரும்பி கொடுத்தார். சாரி சார், உங்ககிட்ட VIP card இருக்கிறது எனக்கு தெரியாது, அதனால தான் உங்கள் எல்லாரையும் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்க வேண்டியதாயிடுச்சு.
இன்னொரு 2 minutes நீங்கள் கேட்ட மாதிரி அந்த ஸ்பெஷல் ரூம் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம் என்று பணிவாக தலை குனிந்து மன்னிப்பு கேட்டார். அதை கேட்ட ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் ஏதோ ஜோக் என்று முதலில் நினைத்தார்கள். ஆனால் அது உண்மை என்று தெரிந்த பிறகு அவர்களுக்கு ஒரு நிமிடம் என்ன நினைப்பதென்றே தெரியவில்லை. ஹரிஷுக்கு எப்படி இந்த கார்டு கிடைச்சிருக்கும்? அவங்க மாமியார் வீடு பணக்காரங்க தான், அதுக்காக இந்த VIP card வச்சிருக்கிற அளவுக்கெல்லாம் இல்லை, அப்புறம் எப்படி இது என்று தங்களுக்குள் முணுமுணுத்தவர்கள் ஆச்சரியத்துடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அப்படின்னா நாங்கள் இப்போ அந்த ரூமை யூஸ் பண்ணிக்கலாம்ல? ஹரிஷ் கேட்க, தாராளமாக சார், இந்நேரம் அந்த ரூம் ரெடியாக இருக்கும், வாங்க உங்கள் எல்லாரையும் நான் அழைச்சிட்டு போகிறேன் என்று அந்த ஸ்டாஃப் அவர்களை அந்த ஸ்பெஷல் ரூமுக்கு அழைத்து கொண்டு போனார். அங்கு அவர்களுக்கு கவனிப்பு வெகு சிறப்பாக நடக்க எல்லோரும் அதை சந்தோஷமாக அனுபவிக்கத் தொடங்கினார்கள். இந்த மாதிரி ஒரு கார்டு உனக்கு எப்படி கிடைச்சது? வைபவ் அப்போதும் திருந்தாமல் ஒரு நக்கலான டோனில் கேட்டான். அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? ஏன் உன்னால் முடிஞ்சா நீ ஒன்று வாங்கி தான் பாரு என்று ஹரிஷ் கூலாக பதில் சொன்னான். வைபவ், ஹரிஷ் நமக்கு ஹெல்ப் தான் பண்ணியிருக்கான். அவங்ககிட்ட எப்படி வேணாலும் அந்த கார்டு வந்திருக்கலாம். அதில் நீ இவ்வளோ கிண்டலாக கேட்கறதுக்கு என்ன இருக்குது? ஹோட்டல் ஸ்டாஃப்ஸே அதை பற்றி கவலைப்படலை, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஏன் ஹரிஷ் கிட்ட இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க? லாவண்யா அவனை கண்டிப்பது போல கூற அதற்கு மேல் வைபவ் எதுவுமே பேச முடியாமல் அமைதியாகிவிட்டான். அந்த கார்டு விஷயத்தில் லாவண்யாவிற்கும் நிறைய சந்தேகம் இருந்தது. ஆனால் ஹோட்டலின் ஓனர் தீபக் தான் அந்த கார்டை கொடுத்ததாக ஹரிஷ் சொன்னதை அவள் கவனித்திருந்தாள். அதனால் அவளுக்கு ஹரிஷை தவறாக நினைக்க தோன்றவில்லை. யாருக்கு என்ன வேணுமோ கூச்சப்படாமல் வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்காக இன்னைக்கு மொத்த பில்லும் நான் கொடுக்க போறேன் என்று வைபவ் அறிவிக்க அங்கு ஒரு சந்தோஷ கூச்சல் கேட்டது. ஹரிஷுக்கு வைபவை பார்க்கும் போதெல்லாம் அப்படியே கார்த்திக்கின் ஞாபகம் வந்தது. அன்றைக்கு இதே போல ஒயினின் விலை தெரியாமல் ஆர்டர் செய்துவிட்டு அவன் மாட்டிக்கொண்டு முழித்தது நினைவு வர ஹரிஷுக்கு அவனையும் மீறி சிரிப்பு வந்தது. அதை கண்ட்ரோல் செய்து கொண்டவன் அமைதியாக அங்கு நடப்பதை கவனிக்க ஆரம்பித்தான். ஜீவாவை பற்றிய கவலை ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருந்ததால் அவனால் எதையும் ரசித்து சாப்பிட முடியவில்லை. இவனுங்க எப்போ முடிப்பாங்கன்னே தெரியலையே, பேசாமல் சொல்லிட்டு கிளம்பிடலாமா? நாம மட்டும் கிளம்புனா வித்தியாசமாக தெரியுமோ என்ற யோசனையோடு அவன் அமர்ந்திருந்தான். இன்னொரு பக்கம் லாவண்யா அவர்கள் ஒவ்வொருவரின் நடவடிக்கைகளையும் உற்று கவனித்துக் கொண்டிருந்தாள். அவன் பார்த்தவரை அந்த கூட்டத்தில் ஹரீஷும் பூஜாவும் மட்டும் தனித்து தெரிந்தனர். மற்றவர்கள் எல்லோரும் நமக்காக இன்னொருவர் செலவு செய்கிறாரே என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வெளுத்து வாங்கி கொண்டிருக்க இவர்கள் இருவரும் மட்டும் அமைதியாக அமர்ந்திருந்தனர். தங்களுக்கென்று எதையும் வாங்கிக் கொள்ளவில்லை.
இந்த நேரத்தில் தன் பக்கத்தில் இருந்தவனிடம் குனிந்த வைபவ் தன்னுடைய கார் சாவியை கொடுத்து காரில் இருந்து எதையோ எடுத்து வரச் சொன்னான். அப்போது அவனுடைய அலக்கைகளில் ஒருவன் கூட்டத்தை பார்த்து, நம்ம வைபவுக்கு எவ்வளோ தாராள மனசு, இவனை மாதிரி ஒருத்தர் நமக்கு ஸ்டூடெண்ட் ஹெட்டாக வந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் என்று சொல்ல, இன்னொருவன், ஆமாம் இப்போவே நமக்கு இவ்வளோ செய்கிறவர் ஹெட் ஆனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்று தன்னுடைய சிங் சாங் வேலையை சரியாக செய்தான். அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருமே ஓரளவிற்கு புத்திசாலிகளாக இருந்ததால் வைபவ் எதற்காக இதையெல்லாம் செய்கிறான் என்பதை உணர்ந்தே இருந்தார்கள். இருந்தாலும் அவன் வாங்கி கொடுப்பதை சாப்பிட்டு கொண்டே அவர்கள் சொல்வதை மறுத்து பேசுவது நாகரிகமாக இருக்காது என்பதால் அமைதியாக இருந்தனர். சேச்சே, எனக்கு இந்த பதவி மேலெல்லாம் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. நீங்கள் எல்லாரும் இவ்வளோ வற்புறுத்துறதுனால வேணால் நான் ஏற்றுக்கிறேன். எனக்கு ஒரு வகையில் அது சுமதான். நீங்கள் எப்போ அதுக்கு நான் பொருத்தமான ஆள் இல்லைன்னு நினச்சாலும் தாராளமாக அதை திரும்ப வாங்கிக்கலாம் என்று ஒரு தேர்ந்த அரசியல்வாதியைப் போல வைபவ் பேச, அதை கேட்டு ஹரிஷுக்கு மீண்டும் சிரிப்பு பொங்கி கொண்டு வந்தது. அட்டேங்கப்பா, இது உலகமாக நடிப்பால இருக்கு என்று மனதில் நினைத்து கொண்டவன் வைபவை ஆச்சரியத்துடன் நோக்கினான். ஒரு ஸ்டூடெண்ட் ஹெட் போஸ்டுக்காகவா இவன் இவ்வளோ செலவு பண்றான்? தனக்குள் யோசித்த ஹரிஷ் தோள்களை குலுக்கிக் கொண்டு மறுபடியும் அவர்களை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். ஜீவா இல்லாமல் அவனுக்கு ரொம்பவே போர் அடித்தது. வைபவ் கூறியதை கேட்ட பூஜாவுமே அவனை ஒரு மாதிரி வித்தியாசமாகத்தான் பார்த்தாள். அவளால் அங்கிருக்கும் யாருடனும் பெரிதாக ஒட்ட முடியவில்லை. அதற்குள் வைபவ் அனுப்பிவிட்ட ஆள் கையில் ஒரு சிவப்பு நிற கிஃப்ட் பாக்ஸுடன் திரும்பி வர, அதை வாங்கிய வைபவ் நேராக லாவண்யாவிடம் சென்றான். மேம், இது உங்களுக்காக என்னோட ஒரு சின்ன கிஃப்ட், ப்ளீஸ் வாங்கிக்கோங்க என்று அவன் கூற லாவண்யா திகைப்புடன் அவனை பார்த்தாள். அங்கிருந்த கிளாஸ்மேட்ஸ் எல்லோரும் அதை பார்த்து ஒருவருக்கொருவர் கிசுகிசுக்க ஆரம்பித்தார்கள். வைபவ் ஸ்டார்டிங்ல இருந்தே எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணுறான் போல. இல்லாட்டி காரணமே இல்லாமல் நமக்காக இவ்வளோ செலவு பண்ணுவானா? பத்தாவதுக்கு லாவண்யா மேம்க்கு வேற கிஃப்ட் கொடுத்து கரெக்ட் பண்ண பார்க்குறான். எல்லாம் வேற எதுக்காக? அந்த ஸ்டூடெண்ட் ஹெட் பதவிக்காக தான் என்று அவர்கள் தங்களுக்குள் முணுமுணுத்து கொண்டனர். அவர்கள் நினைத்ததும் சரிதான். வைபவ் அந்த பதவிக்காகத்தான் லாவண்யாவிற்கு நிறைய பணம் செலவழித்து ஒரு கிஃப்டை கொடுக்க நினைத்தான். வைபவ் அந்த கிஃப்ட் பாக்ஸை நீட்டிக்கொண்டே இருக்க அதை வாங்க மறுத்த லாவண்யா, வைபவ், உன்னோட நல்ல நோக்கத்தை நான் பாராட்டுறேன். பட் நம்ம காலேஜ் ரூல்ஸ் படி ஒரு டீச்சர் தனிப்பட்ட முறையில் ஸ்டூடெண்ட் கிட்ட இருந்து எந்த கிஃப்ட்டும் வாங்கக்கூடாது என்று அழுத்தமாக கூறினாள். இல்லை மேம், அது வந்து வைபவ் ஏதோ கூற வர கை உயர்த்தி அதை தடுத்த லாவண்யா, எங்கள் எல்லாருக்கும் டின்னர் வாங்கி கொடுத்ததுலேயே உனக்கு நிறைய செலவாயிருக்கும். இதில் அந்த கிஃப்டெல்லாம் வேற எதுக்கு? வீண் செலவு, இதை நீயே பத்திரமா வச்சுக்கோ என்றாள். மேம் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, இது கிஃப்ட் இல்லை. நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. எனக்காக ஒன்றே ஒன்று பண்ணுங்க.
இதை பிரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்க என்று வற்புறுத்தினான் வைபவ். சாரி வைபவ், அதுவும் ஒரு வகையில் தப்பு தான். லாவண்யா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வைபவ் அந்த பாக்ஸை பிரித்தான். உள்ளே கிரீம் கலரில் ஒரு மாத்திரை இருந்தது. அதை பார்த்ததும் அங்கிருந்த எல்லோருமே அதிர்ச்சி அடைந்தனர். இது ஹெர்பல் டேப்லெட்டா? இதை எங்கிருந்து வைபவ் வாங்கியிருப்பான்? இதோட வேல்யூ என்னவா இருக்கும்? போன்ற கேள்விகள் தான் ஒரே நேரத்தில் அவர்கள் எல்லோருக்குள்ளும் எழுந்தது. லாவண்யா ஆச்சரியத்தில் வாயடைத்து போய் அதை பார்த்து கொண்டிருந்தாள். வைபவ் அந்த பாக்ஸை கொண்டு வந்து கொடுத்த போது அதில் ஏதாவது வளையல், நெக்லஸ் என்று காஸ்ட்லியான ஜுவல்ஸ் இருக்கும் என்றுதான் அவள் நினைத்தாள். ஆனால் அவள் நினைத்ததை விட வைபவ் தந்திரசாலியாக இருந்தான். அவன் நினைத்தது சரிதான். அவர்களை பொறுத்தவரை தங்கம் வைரத்தை விட ஒரு ஹெர்பல் டேப்லெட் விலை மதிப்பானது. அவர்கள் எல்லோருமே அது போன்ற டேப்லெட்டுகளை அதிகமாக விரும்பி வரவேற்றனர். அந்த அறையே முற்றிலும் அமைதியாக இருக்க திடீரென்று ஒருவன், வைபவ், லாவண்யா மேம்காகவே ஸ்பெஷலாக வாங்கினதா? அப்படி இந்த டேப்லெட் என்ன செய்யும் என்று சத்தமாக கேட்டான். இந்த 2 மணி நேரம் லாவண்யா அவர்களோடு சகஜமாக பழகியதில் ப்ரொஃபஸர் என்பதை விட்டுவிட்டு லாவண்யா மேம் என்று கூப்பிட்டு பழகியிருந்தார்கள். என் அப்பாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான் எனக்கு இதை கொடுத்தாங்க. எனக்கு ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் சீட் கிடைச்ச உடனே எங்கள் அப்பா எனக்கு இதை கிஃப்டாக கொடுத்தாரு என்று வைபவ் பெருமையுடன் கூறினான். எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட் இதை கொடுக்கும்போது இதோட பேர் ஏபி பில்னு சொன்னார். இது நம்மளோட பவரையும் மென்டல் ஃபோக்கஸையும் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணுமா வைபவ் சொல்ல அந்த இடத்தில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. லாவண்யா ஏற்கனவே நன்றாக ட்ரைனிங் செய்யப்பட்டவள் என்பதால் இந்த டேப்லெட் அவளுக்கு அதிகப்படியான பலனை வழங்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் இதை பற்றி கனவுதான் காண முடியும். வைபவ் அவர்களுடைய ப்ரொஃபஸருக்கு நல்ல வேல்யூவான ஒரு கிஃப்டை கொடுத்திருக்கிறான். அது அவர்களுக்குள் ஒரு பொறாமையை ஏற்படுத்தியிருந்தது. லாவண்யா இன்னும் திகைப்பில் இருந்தாள். அவள் அந்த டேப்லெட் என்னவெல்லாம் செய்யும் என்பதை பற்றி படித்திருக்கிறாள். இப்போதுதான் முதன்முறையாக அப்படி ஒன்றை பார்க்கிறாள். என்னதான் அவள் ஒரு ப்ரொஃபஸராக இருந்தபோதும் அவர்கள் எல்லோராலும் அதுபோன்ற டேப்லெட்டுகளை ஈஸியாக தயாரித்து விட முடியாது. தீபக் சொல்வது போல உண்மையாகவே இது ஏபி டேப்லெட்டுகளாக இருந்தால் லாவண்யாவால் நிச்சயம் அதை மறுக்க முடியாது. அவள் அதை பார்த்த விதம் அவளுக்கும் அதன் மீது ஆர்வம் இருப்பதை வெளிப்படுத்தியது. அவள் மனம் பலவிதமான யோசனைகளில் சுழன்று கொண்டிருந்தது. இந்த டேப்லெட்டை சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்கு. பட் காலேஜ் ரூல்ஸை பிரேக் பண்ணுறது சரியா வருமா? அப்படி பார்த்தாலும் வைபவ் சொல்கிற மாதிரி இது ஒன்றும் கிஃப்ட் இல்லையே. இந்த சாப்பாடு மாதிரி இதுவும் ஒரு மெடிசன். ஒரு ஸ்டூடெண்ட் கொடுத்து இதை நாம் சாப்பிட்றதால பெருசாக என்ன வந்துட போகுது என்று அவளுக்குள் ஒரு போராட்டமே நடந்தது. கடைசியாக ஒரு குழப்பத்துடன் வைபவை நிமிர்ந்து பார்த்தாள் அவள். அதற்காகவே காத்திருந்தது போல அவன், ப்ளீஸ் மேடம், எனக்காக தயவு செஞ்சு இதை ஏற்றுக்கோங்க என்று கேட்டான்.
வைபவ், நீ இவ்வளோ வற்புறுத்துறதுனால எனக்கு வேற வழி இல்லை பதில் சொன்ன லாவண்யா உள்ளுக்குள் பொங்கி வந்த உற்சாகத்தை மறைத்து கொண்டு பெட்டியில் இருந்த அந்த டேப்லெட்டை கையில் எடுத்தாள். அப்போது, இந்த டேப்லெட்டை நீங்க சாப்பிடக்கூடாது என்று ஒரு குரல் அவர்களை தடுத்து நிறுத்தியது. யார் அதை சொன்னது என்று எல்லோரும் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்க அங்கே ஹரிஷ் நின்று கொண்டிருந்தான். வேகமாக லாவண்யாவின் அருகில் சென்ற அவன் அவளுடைய கையில் இருந்த டேப்லெட்டை உற்று பார்த்தான். ஹரீஷ், நீ என்ன பண்ற இப்போ? வைபவ் பல்லை கடித்து கொண்டு பொறுமை இல்லாமல் கேட்டான். அந்த டேப்லெட்டை எடுத்துக்கொள்ளச் சொல்லி லாவண்யாவை சம்மதிக்க வைப்பது அவனுக்கு பெரும் பாடாக இருந்தது. இப்போது ஒரு வழியாக எல்லாம் கூடி வரும்போது